என் தேவன் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். அந்த ஸ்டேட்மெண்ட்டை தாண்டி எப்படி செய்வார், எங்கே செய்வார், ஏன் செய்வார், செய்வாரா செய்ய மாட்டாரா யோசிக்க யோசிக்காத. வேலையை கொடுத்தா வேலையை செய், வேலைக்கு சேர்த்து பலன் தருவாரு. அந்த பலத்தோட உண்மையா வேலை செய், செய்யற வேலைக்கு சம்பளம் தருவாரு. அந்த சம்பளம் வீணா செலவாகாது. உன் தேவையில கர்த்தர் சந்திப்பார். வேலை இல்லையா, வீட்டுல வந்து வேலையை தாங்க ஆண்டவர்னு கேளு. வேலையை தேடி நாலு இடத்துக்கு போக ஆரம்பி. நீ வேலை இல்லாத நாட்களில் கூட கர்த்தர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் குறையாதபடி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அந்த அடிப்படையான விசுவாசம் இனி கிறிஸ்தவ குடும்பங்கள்ல இல்ல. வீட்டுக்கார வேலைக்கு போல, பொண்டாட்டி உடனே சண்டை, பயம், சம்பளம் வரலாம், வீட்டு வாடகை எப்படி தருவோம், எப்படி தருவோம்லாம் தெரியாது. ஆனா கர்த்தர் தருவார். அனுதினமும் வாழ்ற வாழ்க்கையில அடிப்படையான விசுவாசம் இல்லாத பட்சத்துல நீ சாத்தானுடைய தந்திரங்களை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு ஒரு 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 திராணி உனக்கு எங்க வரப்போகுது? ஆரம்ப நாட்கள் விசுவாசியா இருக்கிறான். கர்த்தரை பின்பற்றுகிற பாதைகள்ல வளர்ந்து வரும்பொழுது அவன் நல்ல ஒரு சீஷனாய் மாறுகிறான். அந்த சீஷத்துவத்துல தேறின சீஷனாய் எவன் இருக்கிறானோ அவனால மட்டும்தான் பிசாசுடைய அரண்களை எதிர்த்து நிற்கவும் அவைகளை முறியடிக்கவும் முடியும்.